நடிகர் விஷால்னு சொன்னா எல்லாருக்கும் ஞாபகம் மாறுது ஒரு கம்பீரமான நடிகர்னு தான். ஆனா அப்படிப்பட்ட நம்ம விஷாலுக்கு வந்து இப்போ என்ன நேர்ந்துச்சு? ஏன்னா அவங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, நிக்க கூட முடியலையா. சொல்ல போனா மயக்க பிடிச்சி பேசக்கூட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி என்ன நோயால தான் நம்ம விஷால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்ப பார்த்தோம்னா நம்ம விஷால் வந்து மகாராஜா மூவி ஷூட்டிங்க்கு அப்புறமா வந்து ஒரு இவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஒரு டிஷ்யூவால தன்னோட முகத்தை வந்து தொடச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம விஷாலால அவங்க உடலை வந்து தாக்கு பிடிக்க கூட முடியலையா. இப்போ அவங்க நோய் குறித்து வைத்தியர்கள்ட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்பவே சீரியஸான ஒரு ஃபீவர் வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம சில பல காரணங்களால தான் நம்ம விஷாலுக்கு வந்து இப்படி ஒரு நோய் ஏற்பட்டிருக்கா. சொல்ல போனா அவங்க முகம் வந்து ரொம்ப வீங்கி போய் இருக்கு. இதுக்கான காரணங்கள் என்னன்னு வைத்தியர்களாலையும் வந்து உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளவு நிறைய காரணங்கள் இருக்காம். அவன் இவன் படத்துல வந்து ஆர்யா கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க இல்லையா, அதுல நம்ம விஷாலுக்கு ஒரு கண் வந்து ஒரு மாதிரியா ஒரு பக்கமே கிறுகின மாதிரி இருந்திருக்கும். ஆனா நம்ம ரசிகர்கள் எல்லாருமே நினைச்சிருப்பாங்க விஷால் வந்து கண் மொழியா அப்படி வச்சிருக்காங்கன்னு. ஆனா அது கிடையாது. அந்த படத்துக்காகவே சிகிச்சை பண்ணி அந்த கண்மொழியை வந்து ஒரு ஓரமா எடுத்திருக்காங்க. இது காரணமாகவும் நம்ம விஷாலுக்கு இப்போ உடல் தாக்கு ஏற்பட்டுள்ளதா வந்து தகவல்கள் வெளியாகி.